ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருகே ஏனம்பாக்கம் கிராமத்தில் புதிதாக ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமியின் இருபத்தி ஓரு அடி சிலை ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, யாகசாலை அமைத்து துவாரா பூஜை, கணபதி பூஜை, புண்ணிய வசனம், காப்பு, கங்கை பூஜை, காலாஸ்தாபனம், முதலாம் கால ஹோமங்கள், பூர்ணாகுதி உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை கலச பூஜை, நவகிரக ஹோமம், இரண்டாம் கால ஹோமங்கள், மூன்றாம் மற்றும் நான்காம் கால, ஐந்தாம் கால ஹோமங்கள் நடந்ததை தொடர்ந்து முப்பதாம் தேதி இன்று ஆலயம் அருகே அமைக்கப்பட்டுள்ள யாக குண்டத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்களை நாகராஜ் ஐயர் தலைமையில் கொண்ட ஐயர்கள் கலசங்கள் தலையில் சுமந்து மேலதாளங்கள் முழங்க கோவில் சுற்றி வலம் வந்து ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி இருபத்தி ஓரு அடி சிலைக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடத்தி வைத்து அங்கு வந்த திரளான பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியை தொடர்ந்து மூலவர் கருப்பண்ண சுவாமிக்கு பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தீப தூப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு ஆலயத்தின் சார்பில் அன்னதான பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராம பொதுமக்கள், விழா குழுவினர் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.